நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் ஒரு அருமையான ஒரு தார்பார்க்கர் கிராஸ் மாட்டோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம தினசரி வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட சேல் வீடியோ வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹெவி சைஸான ஒரு தார்பார்க்கர் கிராஸ் ப்ரீட் மாடுங்க. மாடு பார்த்திங்கன்னா கன்று போட்டு தற்போதைக்கு வந்து ஐந்து நாட்கள் ஆகுதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. நீங்கள் வீடியோலேயே பார்த்துருக்கலாம். நல்ல ஒரு அருமையாக நிற்கக்கூடிய மாடுங்க. நல்ல குணமாக இருக்கக்கூடிய மாடு தாங்க. காம்பு பார்த்துட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குதுங்க. யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. கன்று போட்டு ஐந்து நாட்கள் ஆகுதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான தார்பார்க்கர் கிராஸ் ப்ரீட் மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து எழுபதாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் மாட்டுக்காரரை டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டியோட பண்ணி கொடுக்குறாங்க. உங்களோட பகுதிக்கு வந்து சேஃபாக இறக்கி கொடுத்துருவாங்க. அதுலேயும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.